காட்சி தரக்கூடிய ஒரே ஸ்தலம் இந்த பார்த்தசாரதி ஆலயங்கள் மட்டும்தான். நீங்கள் மீசை இல்லாமல் இங்கே பெருமாளை தரிசிக்கணும்னா வருஷத்தில் ஏகாதசி மாதம் இப்போ 5 நாள் மட்டும்தான் மீசை இல்லாமல் இங்கே பெருமாளை நம்ம பார்க்க முடியும். இங்கே இருக்கிற பார்த்தசாரதி மூலவர் 9 அடி உயரத்தில் பார்க்கறதுக்கு ரொம்பவும் கம்பீரமாக இருக்கார். மகாகவி பாரதியார் எழுதின கண்ணன் பாட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பாட்டு இங்கே இருக்கிற பார்த்தசாரதி பெருமாளை நினச்சி தான் அவர் எழுதியிருக்காரு. மகாகவி பாரதியார் மட்டும் இல்லாமல் விவேகானந்தர், கணித மேதை ராமானுஜர் எல்லாருமே இங்கே இருக்கிற பார்த்தசாரதி பெருமாளை தரிசனம் செய்திருக்காங்க. திருப்பதியில் இருக்கிற வெங்கடாஜலபதி மாதிரி இங்கே இருக்கிற பார்த்தசாரதிக்கு வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள் அப்போ அலங்காரம் பண்ணி நமக்கு காட்சி தராரு. இந்த ஆலயத்துக்கு நீங்கள் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா பேருந்துகள் நிறையவே இயக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் ட்ரெயின் திருவல்லிக்கேணி ஸ்டாப்பிங்கில் இறங்கினா ரொம்பவும் நடந்து போகிற தூரம் தான் ஆலயம்.